ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எந்த காலேஜ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Annapoorna Engineering College. இது ஒரு கோஎட் காலேஜ். இந்த காலேஜ் ஒரு Autonomous காலேஜ் டூ. இது பார்த்தீங்கன்னா சேலமில் லொக்கேட் ஆகியிருக்கு. என்ஏஏசி ஏ கிரேட் வாங்கியிருக்காங்க. ஐஎஸ்ஓ சர்டிஃபைடு இன்ஸ்டிடியூஷன் இது. Recognised by U G C, National Board of Accreditation. அஃபிலியேஷனை பொறுத்த வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி கூட வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த காலேஜில் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கிளாஸ் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துட்ருக்காங்க. Like sports and games, industry exposure, அமேசிங்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் ஃப்ரீ ஃப்ரம் பொல்யூஷனில் கிளப் அண்ட் கமிட்டிஸ் வந்து இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா கிளப்ஸும் ஆக்டிவ்ல இருக்குது. கெஃபிடேரியா ஹைஜீனிக்காக கொடுத்துட்ருக்காங்க. Stationery store, conference halls, auditorium, medical care சென்டர்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபெசிலிட்டிஸ் இவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரொவைட் பண்ணிட்டுருக்காங்க. அண்ட் அது போக பார்த்தீங்கன்னா N S S camps, workshops, cultural celebrations, seminars, faculty development programs, entrepreneurship cell activities, women empowerment cell activities, planning and monitoring கமிட்டின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஈவெண்ட்ஸ் ஆல்சோ இவங்க ஆஃப்டனாக ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. ஸோ இதில் நிறைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்க்கும் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபோக்கஸ் கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் அடுத்தபடியாக என்னென்ன கோர்சஸ் இந்த காலேஜில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கோர்சஸ் ஆஃபரிங்கில் யூஜி ப்ரோக்ராம்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிஇயில் computer science and engineering, automobile engineering, civil engineering, electrical and electronics engineering, electronics and communication engineering, mechanical engineering. So இந்த மாதிரியான யூஜி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே ஆஃபர் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ பிஜி ப்ரோக்ராம்ஸில் பார்த்தீங்கன்னா M E computer science and engineering, automobile engineering, civil engineering, electrical and electronics engineering, electronics and communication engineering, mechanical engineering. So இந்த மாதிரியான பிஜி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த காலேஜுடைய ஃபேக்கல்ட்டி டீமை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு எக்ஸ்பர்ட்ஸ் தான் ஸ்டூடெண்ட்ஸ் ட்ரைன் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த காலேஜில் பார்த்தீங்கன்னா படிக்கிற காலகட்டத்திலேயே பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. ஸோ பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் இவங்க பக்காவாக படிக்கிற காலகட்டத்தில் கொடுக்கறதுனாலேயே ஸ்டூடெண்ட்ஸால் பிளேஸ்மெண்ட்டில் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியுது. அது போக இண்டஸ்ட்ரி இன்ட்ராக்ஷன்ஸ் ஆல்சோ வந்து இவங்க கொடுத்துட்ருக்காங்க. Sun Software Solutions, Lift India, I D M Tech Park, Sri Technologies, Indian Infotech, Million Minds, Micro Sun Technology, Mega Tech சொல்யூஷன்ஸ்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய இண்டஸ்ட்ரி ஆக்டிவிட்டீஸ் ஆல்சோ கொடுக்குறாங்க. நிறைய ஒர்க் ஷாப்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க பிளேஸ்மெண்ட் ரிலேட்டடாக. ஸோ இதனால ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் எடுத்துக்கிறதுல அண்ட் பிளேஸ்மெண்ட்டில் பர்ஃபார்ம் பண்ணுறதுல. ஸோ இவங்களுடைய டாப் மோஸ்ட் ரெக்ரூட்டர்ஸில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா விப்ரோ, S K S automobiles, I D B I Federal Bank, Aerospace, United Infotech, Aquaflow, மெகாவின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டாப் மோஸ்ட் கம்பெனிஸ் அத்தனை பேருமே every year on campus interview வந்துட்டுருக்காங்க இந்த காலேஜுக்கு. ஸோ சேலமில் லொக்கேட் ஆகியிருக்கக்கூடிய இந்த அன்னபூர்ணா இன்ஜினியரிங் காலேஜில் யாருக்காவது படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கீழே டிஸ்பிளே ஆகிற number eight one double two zero two four five four five இந்த நம்பருக்கு இப்போவே காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய எல்லா விதமான டவுட்ஸையும் நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கலாம். மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.